Hi guys, welcome to Ana Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு குட் நியூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். நம்மளும் யூடியூப் சேனல் யூடியூப் ப்ரோக்ராம்ல வந்து ஒரு பார்ட்னர் ஆயிட்டோம், சரிங்களா? நம்மளோட சேனல் வந்து மானிட்டைசேஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அந்த மானிட்டைசேஷன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்தோம்னு சொல்லி அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போறேன். ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தான் இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன் யூடியூப்ல, என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போறோம். நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து எங்க ஃபேமிலி கிட்ட சொல்ல முடியும். ரெண்டாவது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்ககிட்ட தான் நான் வந்து ஷேர் பண்ண முடியும். நம்ம லைஃப்ல என்ன நடந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணணும், சரிங்களா? அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவா உங்ககிட்ட கன்வே பண்றேன் என்ன விஷயம்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூடியூப்ல வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறம் வந்து 4000 வாட்ச் டைம் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி யூடியூப் வந்து ஒரு டார்கெட் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டார்கெட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த டார்கெட் கம்ப்ளீட் பண்றதுக்கே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1 இயர் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த 1 இயர்ல வந்து அந்த டார்கெட் கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணனா நம்ம வாட்ச் டைம் அதெல்லாம் வந்து டிக்ரீஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆல் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு இதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து சரி நம்ம யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், நம்ம படிச்சுட்டு சும்மா தானே இருக்கோம், நம்ம ஜாப் ட்ரை பண்ற வரைக்கும் சரி நம்ம யூடியூப் வந்து யூடியூப் நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபர்ஸ்ட் என்னோட பேரு, தென் வந்து என் சிஸ்டரோட பேர், அதுக்கப்புறம் என்னோட பிரதரோட பேர் போட்டு அனா விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தொடர்ந்து வீடியோஸ் போட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து வீடியோஸ் போடும்போது ஒரு 1 or 2 மந்த்துக்கு வந்து எங்களுக்கு யூடியூப் பத்தி எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். போக போக தான் வந்து எங்களுக்கே யூடியூப் பத்தி ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிச்சு. நாங்கள் யூடியூப்குள்ள வந்தக்கப்புறம் தான் நாங்கள் யூடியூப் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் வந்து யூடியூப்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு எதுவுமே வந்தோன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். போக போக தான் நமக்கு எல்லா விஷயமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். நம்மளே வந்து ஒரு 1 or 3 மந்த்ல நம்மளே அதை ஃபுல்லா அனலைஸ் பண்ணி நம்ம யூடியூப் பத்தி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்துட்டு அந்த 1 இயர்ல ஒரு 10 டேஸ் பிஃபோர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கரெக்டா கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வாட்ச் டைம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 1000 சப்ஸ்கிரைபர் காட் கிரேஸ் நல்லா கண்டிப்பா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நிறைய ரிஸ்க் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு வந்து வாட்ச் டைம் கம்ப்ளீட் பண்ண நாள் எப்போன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரைடே. நானும் நினைச்சேன் ஐயோ ஃப்ரைடே நைட் வந்து வந்துருச்சு, சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து லீவ் டேஸஸ் ஆச்சு, வீக்கெண்டு எப்படிடா இதாகும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இது வந்து நமக்கு 3 ஸ்டெப்ஸ் இருக்கா, அந்த 3 ஸ்டெப்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்ம கேர்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணோம். நம்ம அந்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து உடனே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அந்த நாளுன்னு பாத்தீங்கன்னா நான் சாயங்காலம் 7 மணிக்கு நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நாள் சாட்டர்டே சாயங்காலம் 7 மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஆச்சு. செகண்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. அது வரைக்கும் ப்ராசஸ்ல இருந்துச்சு. என்னடா இது ப்ராசஸிங்ல இருக்கு, ஐயோ ஏதாச்சும் ஆயிருமான்னு சொல்லி நான் பயந்துட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப் ஒரு வழியா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தேர்ட் ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம யூடியூப்ல வந்து மானிட்டேஷனுக்கு நம்ம எலிஜிபிலிட்டியான்னு சொல்லி நம்மளோடது எல்லாம் வந்து யூடியூப் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு வரும். அந்த மூணாவது ஸ்டெப் தான் வந்து நம்மள ஓகே பண்றது. நீங்களாம் இந்த மானிட்டேஷனுக்கு நீங்க வந்து எலிஜிபிளா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா வந்துட்டு யூடியூப் பார்த்து நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட 3 டேஸஸ் எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா 3 டேஸஸ்ல நம்ம சேனல் மானிட்டேஷன் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேனல்ல மானிட்டேஷன் ஆனோன்னா then super chat, super stickers, members எல்லாமே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண நம்ம மக்கள், அதுக்கப்புறம் நான் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட வீடியோஸ் விரும்பி பார்க்குற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாத்துக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து யூடியூபுக்கு வந்து நான் பிக் thanks சொல்லிக்கிறேன். Thank you YouTube. என்னோட சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ணதுக்கும் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks. நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கும் thanks. தென் நமக்கு இது வரைக்கும் சூப்பர் சாட் பண்ண நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே thanks friends. நீங்க இல்லாம இது எதுவுமே வந்து நமக்கு நடந்திருக்காது. இது நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீங்க தான். மக்கள் சப்போர்ட் இல்லாம எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து 1000 எதிர்ப்பு வந்துச்சு, 1000 தடங்கள் வந்துச்சு, சரிங்களா? என்னவா இருந்தாலும் இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா, இப்போ ஒரு விஷயத்துல நம்ம தோத்துட்டோம்னா அந்த விஷயத்த நம்ம விட்டுறக்கூடாது. தோத்தாதான் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால என்ன பண்ணணும்னா நம்ம மூவ் அப் ஆன் ஆயிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்ல 1000 கஷ்டம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கஷ்டத்தையெல்லாம் நம்ம தாங்கிட்டு போனாதான் நம்மளால வந்து சாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம கோலை நம்ம நோக்கி போயிட்டே இருக்கணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நானே யூடியூப் சேனல் ஓபன் பண்ணேன், சரிங்களா? எங்க ரிலேட்டிவ்ஸ் ஒரு சில பேர் சொல்றேன், சரிங்களா? யாருன்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னப்பா யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, என்ன இப்படிலாம் வீடியோஸ் போடுறாங்க, இப்படிலாம் பண்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நான் யாருன்னு சொல்லி விரும்பல ஃப்ரெண்ட்ஸ். இப்படிலாம் புள்ளைங்களெல்லாம் வந்து வீடியோ போட வைக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் எப்படிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நாங்க எதுவுமே நான் நினைச்சுக்கல ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே நான் எடுத்துக்கல. அடுத்தவங்க சொல்றதா நான் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டேன். எனக்கு எங்க அம்மா அப்பா சப்போர்ட் பண்றாங்களா, அவ்வளவுதான். அவங்களோட சப்போர்ட்டோட தான் நான் வீடியோஸ் எல்லாமே போட்டேன். அவங்க சொன்னா போதும். அதுக்காக நான் யாருக்காக பயப்படணும்னு எனக்கு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேல இருக்கிற கடவுளுக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கும் நான் பயந்தா போதும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையா இருக்கேனா பொய்யா இருக்கேனான்னு சொல்லிட்டு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு தெரியும், எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அவங்களுக்குலாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப்ல நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பேட் கமெண்ட் வராததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பேட் கமெண்ட் போட்ட எல்லா நினைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. ஒரு நிமிஷம் நீங்க பேட் கமெண்ட் போடும்போது உங்க கூடயும் ஒரு அக்கா தங்கச்சி உங்க கூடயே பிறந்திருப்பாங்களா, அதிலே யோசிச்சுருந்தா நீங்க பேட் கமெண்ட் போட்டிருப்பீங்களா? பேட் கமெண்ட் போடுறவங்க போட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு அது போட்டு அவங்களுக்கு என்ன கிடைக்குதுங்கிறதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு, சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போடுறவங்க போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம வளர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், 4 பேர் நல்லது சொல்லுவாங்க, 4 பேர் கெட்டது சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லது சொல்றது இந்த காதுல வாங்கி போட்டுக்கணும், கெட்டது சொல்றது அப்படியே இந்த காதுல வாங்கி நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும், நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பேசதான் செய்வாங்க, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவும் இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கேயோ யூடியூப்ல ஃபேமஸ் ஆயிடுவோமோ, நம்ம எங்கேயோ யூடியூப்ல வந்து இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பொறாமப்படுற ஒரு சில பேரும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக்ஸாம்பிள்ஸும் போகணும்னா நம்ம சொந்தக்காரங்களே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஆனா அவங்க பேர்லாம் நான் யாருன்னு சொல்ல விரும்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சொந்தக்காரங்களையும் சொல்ல, ஒரு சில பேர்த்த சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவங்க அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படி இருக்கிற முன்னாடி நம்ம என்ன பண்ணி காட்டணும்? அப்ப அப்படி இருக்கிற முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லுங்க பார்ப்போம். அவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? யாரெல்லாம் நம்மளை அசிங்கமா பேசுனாங்களோ, யாரெல்லாம் நம்ம வேலைக்கே ஆக மாட்டோம்னு சொல்லி நினைச்சாங்களோ, அவங்கெல்லாம் மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட யூடியூப் சேனல்ல வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ், நிறைய எதிர்ப்பு இதெல்லாம் தாண்டி தான் நான் யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு வழியா வந்து நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. தென் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து கூடிய விரைவில் வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபர்ஸ்ட் பேமெண்டோட வீடியோ வந்து உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எல்லா வீடியோ ஒன் பை ஒன், இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் பேமெண்டோட வீடியோ எல்லாம் வரும். நம்ம யூடியூபோட டாலர் அந்த $3-4 ரீச் பண்ணிட்டோம். நம்மளோட ஃபர்ஸ்ட் யூடியூப் சேலரி வரப்போகுது, அதோட வீடியோ நெக்ஸ்ட் வரும், நெக்ஸ்ட் பார்ட். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் சேலரி என்ன பண்ண போறோம் சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மறக்காம நம்ம சேனல் பாருங்க. அதுவும் இல்லாம இந்த யூடியூப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம ஏதோ ஒர்க் தேடிட்டு இருக்கோம், அது வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட டேலண்ட், என்ன டேலண்ட் நமக்கு இருக்கோ நம்ம யூடியூப்ல வந்து அந்த டேலண்ட் நம்மளோடது வந்து வெளியேற்றலாம், சரிங்களா? அது வந்து இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃபா யார் யார் உமன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது யூடியூப் சேனல் நடத்தலாம். இன்னும் நிறைய பேர் வந்து யூடியூப்ல மானிட்டேஷன் ஆகாமையே இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு இன்னும் மானிட்டேஷன் ஆகாமலாம் இருந்திருக்கு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாத்தோட சேனலும் சீக்கிரமா மானிட்டேஷன் ஆகட்டும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க காட் கிட்ட, யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களோட சேனல் எல்லாமே மானிட்டேஷன் ஆகணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பா ஒரு நாள் உங்களோட சேனல் மானிட்டேஷன் ஆகும். நீங்களும் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்குவீங்க. எல்லாத்துக்கும் லைஃப்ல வந்து இந்த மாதிரி நம்ம யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கணும். அது கண்டிப்பா நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, யார் என்ன சொன்னாலும் நான் யூடியூப் சேனல் நடத்திட்டே தான் இருப்பேன். யூடியூப் விட்டு நான் போகவே மாட்டேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யூடியூப் சேனல் நடத்திட்டே தான் இருப்பேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஆனா vlogs subscribe பண்ணிடுங்க. டாடா.